ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் அப்துல் ரஷீத். அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தோம்னா, திருச்சி மாவட்டம் சமயபுரத்துலேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர்லேயே ரொம்ப அற்புதமான இந்த ஃபார்ம் லேண்ட், அதாவது பண்ணை நிலம் பார்ப்பதற்காக வந்திருக்கிறோம். நீங்கள் அப்படியே பாருங்கள். இது பார்த்தோம்னாக்க உங்களுக்கு எல்லாமே நல்ல பெரிய மரங்களாகவே ஆயிடுச்சுங்க. சரிங்களா? இது வந்து 21 சென்ட் அளவுடைய ஒரு ஃப்ளாட் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாக்க 12 லட்சம். சரிங்களா? ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது இலவசமாக பத்திரப்பதிவு செய்து கொடுத்துருவாங்க. 21 சென்ட் அளவுடையது 12 லட்சம்ங்க. ஓகேங்களா? 45 வகையான மரக்கன்றுகள் வைத்திருப்பதாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் இதை பாருங்கள், பார்த்தீங்கன்னா உடனே உங்களுக்கு பிடிச்சிருங்க. சரிங்களா? இது வந்து ஊருக்குங்க, அந்த ஊருக்கு மிக அருகிலே தான் இருக்குது. நீங்கள் அப்படியே பாருங்கள் என்னென்ன மரங்கள் வச்சுருக்காங்க, எவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு, எவ்வளோ பசுமையாக. நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்சிருங்க. சரிங்களா? அது இல்லாமல் ஒரு வருஷத்துக்கு அவங்க ஃப்ரீயாக மெயின்டைன் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா நீங்களே மெயின்டைன் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாக்க மாதா மாதம் ஒரு 1000 ரூபாய் அவங்களுக்கு நீங்கள் செலுத்திட்டிங்கன்னா அவங்களே எப்பவும் போல் மெயின்டைன் பண்ணி கொடுத்துருவாங்க. சுற்றிலும் உங்களுக்கு கேட், அதாவது சுற்றிலும் வந்து பாதுகாப்பு வளையம், அதாவது சுற்றிலும் வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் சிசிடிவி கேமரா வைத்திருப்பதாகவும் பர்சனல் செக்யூரிட்டி இருப்பதாகவும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ரொம்ப பார்த்தீங்கன்னா யாருக்கு ஒருத்தருக்குமே உங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு எல்லாமே பெரிய மரக்கன்றுகளாகவே ஆகிடுச்சு, பெரிய மரமாகவே ஆகிடுச்சு. ஓகேங்களா? ரொம்ப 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 அற்புதமாக இருக்குங்க. திருச்சி சமயபுரம், சமயபுரத்துலேருந்து 5 கிலோமீட்டரில் இந்த பண்ணை நிலம் உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் அவசியம் இந்த அதாவது 21 சென்ட் அளவுடைய ஒரு ஃப்ளாட்டை வந்து நான் பை பண்ணிக்கிறேன், இது வந்து 12 லட்சம், நமக்கு இந்த பட்ஜெட் ஓகே அப்படின்னு நினைக்கக்கூடிய சகோதரர்கள் உடனே பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் மட்டும் உடனே நம்மளை தொடர்பு கொண்டுங்க. சேனலை இது வரைக்கும் பார்த்து நமக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தெரியப்படுத்துங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸோட அப்டேட் ப்ளஸ் அவங்களுக்கு தேவையான வீடு, வீட்டு மனை அல்லது இந்த மாதிரி பண்ணை நிலம் அவங்களுக்கு தேவைகள் இருந்தால் நம்ம மூலமாக வாங்கிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு இது ஃபுல்லுமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மரம் செடி கொடிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா 45 வகையான மரங்கள் வைத்திருப்பதாக சொல்கிறாங்க. இதில் சில மரங்களுடைய பெயர்கள் நமக்கே தெரியாது. ஸோ அதனால் ஒவ்வொரு மரமும் நான் பேரை சொல்லி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. சரிங்களா? இந்த தோட்டத்துட்டு வெளியில் போகவே நமக்கு மனசு வரலைங்க. அந்தளவுக்கு மிக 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 அற்புதமாக இருக்குங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், தென்னையெல்லாம் நல்லாமே ஏறி, எல்லாமே தென்னையெல்லாம் நல்லா மேலே ஏறிடுச்சு. உங்களுக்கு மரமாகவே ஆல்மோஸ்ட் ஆகிடுச்சு. அது பாருங்கள், கொய்யா வச்சுருக்குறாங்க. இது என்ன மரம்னு எனக்கு தெரியலைங்க. இதுவும் என்ன மரம்னு தெரியல. இந்த ஃபீல்டில் இருக்கும் என்ன இது தெரியலன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. தெரியாத விஷயத்த தெரியலைன்னு தான் சொல்லுவோம். பாருங்கள், எலுமிச்சங்கன்று வச்சுருக்காங்க. இது அநேகமாக சீத்தாவாக இருக்குமா? இல்லை, சப்போட்டா மரங்க. இங்கே பாருங்கள், சப்போட்டா பாருங்கள், காய்ச்சிருச்சு பாருங்கள், தெரியுதுங்களா? சப்போட்டா காய்ச்சியே இருக்குது. ஓகேங்களா?
அதே மாதிரி உங்களுக்கு தென்னையுமே இது வந்து ஒரு வேளை குட்டை தென்னையா என்னன்னு தெரியல, அது போட்டிருந்தாங்களாலும் இப்போ இமீடியட்டாக காய்க்கிற தருவாய்க்கு வந்துருங்க. இங்கே பாருங்கள், மாங்கன்று வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா? மாங்கன்று வச்சுருக்காங்க. வண்டி வெளியே நிற்கிது. லாக் பண்ணிவிட்டு சாவி எடுத்துகிட்டு வந்திருந்தா ப்ராப்ளம் இல்லை. நல்லா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வாங்கி போட்டிங்கனாக்கா வந்துட்டு போனால் ரொம்ப ஒரு மைண்டு பெரிய ரிலாக்ஸாக இருக்கும். நல்ல மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் கூடங்க, சரிங்களா? இங்கே பாருங்கள், உங்களுக்கு மாமரம்லாம் நல்லா பெருசாகவே ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா பெரிய கன்றாவே ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், மாதுளையை பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? மாதுளை காட்சியே இருக்குங்க, தெரியுதுங்களா இல்லைங்களா? இங்கே பாருங்கள் மாதுளை, இங்கே ஒரு மாதுளை இருக்குது, இங்கே ஒரு மாதுளை இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப பச்சை பசேல்னு, அதுவும் ஆன் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. அது பாருங்கள், அதுவும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் தான். சமயபுரத்துலேருந்து 5 கிலோமீட்டரில், அதுவும் ஆன் ரோட்டில். இன்னும் சொல்லப்போனால் நம்ம கோயில், அது என்ன சொல்லுவாங்க, அது அந்த கோவில் அக்கரைப்பட்டி சாய்பாபா கோவில். அந்த சாய்பாபா கோவிலும் நமக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குங்க, சரிங்களா? இங்கே பாருங்கள், ஆன் ரோட்லேயே உங்களுக்கு பைக்கெலாம் போகிறதெல்லாம் தெரியும். ஸோ அதனால் ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். உங்களுடைய முதலீடை வந்து, அதாவது ஒரு சிலர் இதில் பார்த்தோம்னா கண்ணை மூடிக்கிட்டு வாங்கலாம்னு சொல்லுவாங்க. நான் கண்ணை மூடிக்கிட்டெல்லாம் உங்களை வாங்க சொல்லலை, பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்சிரும். அப்படி வாங்குகிற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் அவசியம் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க, ஓகேங்களா? இது என்ன மரம்னு தெரிலங்க, மரம் பெரிய மரமாகவே ஆயிடுச்சுங்க, சரிங்களா? உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக பன்மடங்கு பெருகிறதுக்கு இது மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். அதனால் இந்த வாய்ப்பை வந்து விரைவில் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இதில் வந்து ஒரு 2 ஃப்ளாட்டு தான் அவைலபிளாக இருக்கிறதா சொல்கிறாங்க. மீதி எல்லாமே சேல்ஸ் ஆகிடுச்சு, ஓகேங்களா? ஓகே எவ்ரிஒன், ரொம்ப நேரம் வீடியோ போட்டாச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப லென்த்தியாக போனாலும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு சிரமமாக இருக்கும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க friends. Okay, thank you, thank you everyone, thank you everyone, thank you.